பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பற்றி நம்ம பேச போகிறோங்க. அதாவது சனி இப்பொழுது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுவது பெறுவது என்பது ஒரு கிரகம் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல பலனையும் தந்தால் அது வக்ரம் பெறும்பொழுது ஒரு நெகட்டிவான எதிர்மறையான பலன்களை கிரந்த ஜோதிடம், அதாவது அந்த கிரகம் வழங்கும் என்பது ஜோதிட கிரந்தனுடைய சாராம்சம். இப்போ சனி பகவான் பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் அடையுது அப்படின்னா, அதாவது ராகு கேதுக்கள் வக்ரமான கிரகங்கள், சூரியன் சனிக்கு வக்ரம் கிடையாது. அப்போ மீதி இருக்கிற அனைத்து நான்கு கிரகங்களை தவிர எல்லாத்துக்கும் வக்ரம், அதாவது புதன், சுக்கிரன், குரு, இந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது முக முக்கூட்டு கிரகங்களில் சூரியனை வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ புதன், சுக்கிரன், குரு பகவான், சனி பகவான், இவங்களை செவ்வாய், இந்த அஞ்சு கிரகங்களுக்கும் வந்து வக்ரம் பெறுவது இயல்பாக இருக்கிறது. ஒரு கிரகம் எப்போ வக்ரம் பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கிரகத்துக்கும் கோச்சார ரீதியாக அஞ்சாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ராசிக்கு அஞ்சாவது அந்த கிரகத்துக்கு நிற்கிற இடத்துலேருந்து அஞ்சாவது ராசியில் சூரியன் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது கிரகங்கள் வக்ரம் பெறுவது இயல்பான ஒன்றாக அமைகிறது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி தான், பயப்படுறோம், ஒரு பயம் ஏற்பட்டு விடுகிறது. அதுலேயும் சனி பெயர்ச்சி, அதுவும் சனி வக்ர பெயர்ச்சின்னா இன்னும் புரியல. அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற இடத்துல இருந்து வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் பின்னோக்கி செல்வதாக ஒரு ஐதீகம். சில நேரங்களில் அது அந்த ராசியில், இப்போ மீன ராசியில் சனி சஞ்சாரம் செய்கிறாருன்னா பின்னோக்கி கும்பத்து வரையும் கூட சஞ்சாரம் செஞ்சு பலனை தர்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த தடவை மீன ராசியில் மட்டுமே பின்னோக்கி சென்று மீன ராசியில் மட்டுமே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி முதல் சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அது வந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரம் நிவ நிலையில தான் இருப்பார். நவம்பர் இருபத்தி எட்டு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி வக்ரமாகிறார். அப்போ சனி வக்ரம் அடைகிறார் என்று சொன்னால் அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது சூப்பரான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒரு ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்னும் பொழுது இப்போ மூணு ஆறு பதினொன்றில் இயங்கிட்டு இருக்கிறதா வைங்க. அப்போ அது வந்து இப்போது வக்ரம் அடைகிறதுன்னு சொன்னால் அருமையான பலனை தந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பலனை கொடுப்பார். சனி பகவான் கெடு பலனை வழங்கி கொண்டிருக்கிறார். எதுவும் வீடு கட்ட முடியல, ஒரு தொழில் வேலை வாய்ப்பு கிடைக்கல, இப்படி எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் முயற்சி தோல்வி அடையுது அப்படின்னாக்கா இப்போ இந்த சனி வக்ரம் அடைகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் திடீர்னு ஒரு சக்ஸஸ் அருமையாக இருக்கும். சில ராசிகளுக்கு அருமையாக நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு மின்னல் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த காலகட்டங்கள் திடுதுப்புன்னு நல்லது நடக்குதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். இந்த ரெண்டரை வருஷத்தில் இப்போ அவர் கோச்சார ரீதியாக சூரியன் வந்து இப்போ கடகத்துக்கு போயிட்டுருக்கார். கடகம் வந்து அஞ்சாம் இடம், ஆறாம் இடம் சிம்மம், ஏழாம் இடம் கன்னி, எட்டாம் இடம் துலாம், ஒன்பதாம் இடம் விருச்சிகம். விருச்சிகம் வரைக்கும் சூரியன் செல்கிற காலம் நவம்பர், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருப்பார். வக்ரகதியில் இருந்தால் எந்த ஒரு கிரகமும் வக்ரகதியில் இருந்தால் எதிர்மறையான பலனை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நல்லா போச்சுங்க. இப்போ பாருங்கள், தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்போ அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்குதுன்னு சொன்னால் இப்போ வந்து ரிவர்ஸ் ஆகணுன்னே இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலமாக மாறுங்க. அதாவது கெடுபலன் நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன் நடக்கும், நல்ல பலன் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கெடுபலனாக மாறும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும். அப்படி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை மிக விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்கள் எபிசோடு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் அதாவது எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அதாவது எய்ம் ஹைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் நம்ம வந்து ரொம்ப முயற்சி செய்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அந்த ப்ரெடிக்ஷனை வந்து the best அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொடுக்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மிதுனத்தில் இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழில் கு கு ராசிநாதன் குரு இருக்கார். கோச்சார ரீதியாக ஏழாம் இடத்தில் குரு இருப்பது சூப்பர் ஸ்தான பலம். அதையும் தாண்டி ராசியை குரு பார்க்குறது இன்னும் பல அற்புதத்திலும் அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலில் சனி, மீனத்தில் சனி இருக்கார். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அர்த்தாசிரம சனி போயிட்டுருக்கு. பிரச்சனைகளை சனி பகவான் தந்து கொண்டிருக்கிறார். அதாவது என்னென்ன பிரச்சனைகளை தந்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னா, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, வண்டி வாகனங்கள், அதாவது பர்சனலாக யூஸ் பண்ணுற வண்டி ஆகட்டும், வண்டி வாகனங்களாகட்டும், அல்லது வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களாகட்டும், அவங்களுக்கும் இந்த வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். சவாரி கிடைக்குதோ இல்லையோ பாதியில் நின்று போய் பழுதாகி சவாரி, அதாவது மன உளைச்சலை ஏற்படுத்தும், பழுது பார்க்கக்கூடிய செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. உங்களுக்கு பிபி சுகர் எகரக்கூடிய நிலை இருக்கும். திடுதிப்புன்னு அதாவது ஒரு அமௌண்ட்டு ஒரு வருமானம் வருது, அந்த வருமானத்தை மீறி ரெண்டு மடங்கு செலவு வருதுன்னா எதை செய்கிறது எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு உங்களுக்கே ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டு நீங்களே மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்லணும். இப்போ நாலாம் இடம் சுகம் அவுட்டு. இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சுகமே கிடையாது. இந்த சனி நாளில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரெஸ்ட்லெஸ், ஏதோ அதாவது ரெஸ்ட்டாக நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் கூட மன உளைச்சல் ஏதாவது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இப்போது அதே சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் வக்ரகதியில் இருக்கார். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் ஜூலை பதிமூணாம் தேதியில இருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டு நாள் வக்ரகதியில் இருக்கிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சூப்பரோ சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக சாதிப்பீங்க தனுசு ராசி அன்பர்கள். ஏன்னா அதாவது கெட்ட நேரத்துலேயும் ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ ஆக்சுவலாக வந்து இந்த மற்ற கிரகங்கள் அதனுடைய வேலையை செய்துங்க. பட் சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாசிரம சனி பிரச்சனையை கொடுத்ததுங்க. அப்போ சனி பகவான் கெடுத்து கொண்டு இருந்தவர் இப்போ வக்ரமாயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் அப்படியே கெடுக்கிறத ஸ்டாப் பண்ணுவார். இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறதா ஒரு ஐதீகம். இப்போ நான் ஒரு உங்களுக்கு எல்லாமே சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது வீடு கட்டலான்னு ஆரம்பிச்சிருப்பீங்க, பாதியில் நின்று போயிருக்கோம். இப்போ அது திருதுப்புன்னு க லோன் கிடச்சி சாங்ஷன் ஆகி மறுபடியும் அதை இது பண்ணலாம். இதுபோல் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை கையில் எடுத்திருப்பீங்க, அது வந்து அப்படியே தடங்கலாகி அப்படியே தாமதமாகி அப்படியே கடப்பில் போட்ட க நிலையாக இருந்திருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வருமானமே இல்லை, செலவு ரெட்டிப்பாக இருக்குது, நான் என்ன செய்கிறது, நான் வாங்கினவங்களாம் என்கிட்ட கேட்குறாங்க, நான் ஆனால் எனக்கு வர வேண்டியது வரமாட்டேங்குது. தொழில் பண்ணுற இடத்துல அப்படி ஒரு புலம்பல். அதிகாரி வேலை பார்க்குற இடம் அப்படின்னா, தொழில் உத்தியோகம் பார்க்குற இடத்துல அதிகாரிகள் சக ஊழியர்கள்கிட்டையும் டார்ச்சரு, மன உளைச்சல். வேலையை விட்டு வந்துடலாமா, லீவு போட்டு வந்துடலாமா, லீவு போட்டு வேறு எங்கே போனாலும் அதே அர்த்தாஷ்டம சனி தான். இங்கே ஒரு பிரச்சனைன்னா இன்னும் ஒரு பிரச்சனை அங்கே வேறு காத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த தனுசு ராசியில், அதாவது மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சொல்லொண்ணாத பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருக்கிறீர்கள். இப்போ சனி வக்ரமாவது என்பது எல்லாமே ஆஃப் ஆகிடும். நீங்கள் எதெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிங்களோ அதெல்லாம் திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா டெட்லைன் ஆகிடும். ரொம்ப நல்லா, ஐயோ ஆச்சரியமாக இருக்க எனக்கு இப்படி. இப்போ ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போகுதுன்னு வைங்களேன் ஒரு சில ஒரு சிலருக்கு. இப்போ அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கும் டெஃபினட்டாக. ஏன்னா அர்த்தாசிரம சனின்னா அது இழுத்துட்ருக்கோம், எப்போ முடியுது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். திடுதிப்புன்னு பார்த்தா அங்கே ஜட்ஜே மாறி இருப்பார். இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிப்போர்ட், ஒரு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தி தருவார் இந்த சனி பகவான். அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ கெடுக்கிறார் கெடுத்தாரோ இப்போ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலையில் அவர் வக்ரமானது பாசிட்டிவ் நல்லது அப்படின்னு எடுத்துக்கணும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலில் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. மா மாடு அதாவது லெபோரியஸ் எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்த்தீங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிடுவீங்க, முன்ன மாதிரி இருக்காது. ஏன் சொந்த தொழில் பண்ணவங்களே வந்து ரெண்டு ஹவர் மூணு ஹவர் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்த காலங்கள் எப்படி, ஏன் எதுக்கு வேலை இவ்வளோ நேரம் இருக்கிறோம் உட்காந்து வேலை செய்கிறோன்னு தெரியாமல் கூட செய்ய அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளை தந்தது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை, தொழில் பண்ணுறவங்களுக்கும் பிரச்சனை, வருமானம் இல்லை, பொருள் தேங்கி போச்சு, கமாடிட்டி உற்பத்தி வந்து தேங்கி போச்சு. அப்போ நம்ம தர வேண்டிய காசு வந்து வாங்கிடுவாங்க, கொடுக்க வர வேண்டிய காசு வராது. இப்படி இப்படியாக சில பிரச்சனைகளை சந்தித்து வந்தீர்கள். அது மட்டுமல்ல, எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட்டது. யார் எதிரி யார் நண்பன்னே தெரியல.
பிரச்சனைகளை ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து உங்களை ஆட்டி வச்சு பிரச்சனையை கொண்டு கொடுத்தாங்கன்னு சொல்லணும். ஏன்னா சனி மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்தது. இப்போ அவர் வக்ரமாக இருக்கிறதால உங்களுக்கு எல்லாமே ஆஃபு. உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கும் உங்களுக்கு, இல்லை உங்கள் குடும்பத்தாருக்கு மருத்துவ செலவு வச்சுது. இப்போ பார்த்தா எழுந்து நடமாடத்தவங்க வீட்டில் வந்து இட்டாந்துருவீங்க, நடமாடுவாங்க, நல்லா இருப்பாங்க, ஒன்றும் எந்த குறையும் இல்லை. ஏன் உங்களுக்கே வந்து சனி பத்தாம் பார்வையாக ராசியை பார்த்ததால மன மன உளைச்சல் அதிகமாக இருந்தது உங்களுக்கு. என்னதான் ராசிநாதன் குரு ராசியை பார்த்தாலும் அவர் பாக்கியம், அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பா அது பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதில் கேதுவே இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்துச்சு. இப்போ ராகு மூணுல இருந்து அவர் நல்லது பண்ணார். இப்போ அவர் நல்லது பண்ணிகிட்ருக்கார். ராகு பொறுத்தவரையிலையும் வெளிநாடு போகிறவங்க த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்குது. எடுக்கிற க காரியங்கள் கைகூடி வருது. குரு பார்வையில் ராகு இருக்கிறதால இளைய சகோதர சகோதரிகளால் கூட நன்மைகள் நடக்கிறது. பிபிஓ சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான காலகட்டமாக அமையுது. ஆனால் இந்த சனி வக்ரம் பெறுவது என்பது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலங்கள். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சில்வர் ஜூப்ளின்னு சொல்லலாம். சாதிக்க போகிறீங்க. இது வரைக்கும் அந்த கடப்பில் போட்டது, அதாவது முடியாமல் போன காரியம்லாம் எடுத்து போட்டு டப்பு டிப்புன்னு முடிச்சிடுவீங்க. இல்லை அதுவே தானாக நடக்கும். எதெல்லாம் நின்று போச்சோ அதெல்லாம் அதுவே எழுந்து வந்து தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு நிலையை இவர் செய்வார். இது மட்டும் இல்லைங்க, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரம்னு ஒரு நிலை இருந்ததுன்னு வைங்க, அவங்களுக்கெல்லாம் கூட யோகமான பீரியடு. ஏன்னா ஒரு கிரகம் வக்ரம் அடையுது கோச்சார ரீதியாக. இப்போ கரண்ட் அஃபேரில் வக்ரம்னால பிறப்பு ஜாதகத்துலேயும் வக்ரம்னு சொன்னால் அப்போ அதே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும். தாய் தாய் வழி சொந்தங்கள்லாம் உங்களுக்கு அகென்ஸ்டாக இருந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து வந்து ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தாய்மாமன் உறவு எல்லாமே. அது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்கள் செலவு வச்சது இனிமேல் அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக அருமையாக போகும். உங்களுக்கும் பார்த்திங்கன்னா எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக ஓரளவுக்கு நடமாட துவங்குவீர்கள். தெளிவான ஒரு சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். நிச்சயமாக வந்து இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்பது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு சாதகமான காலம்தான், சிறப்பாகவே இருக்க போகிறது.
வெற்றியை சந்திக்கப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக, ராசிநாதன் ஏழில் உட்காந்து சூப்பராக இருக்கார். ரெண்டாவது மூணாம் இடத்துல ராகு அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். கேது தான் ஒன்பதில் இருக்கிறது ஒரு மைனஸு. தகப்பனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் பாக்கிய தடை ஏற்படும். பட் இருந்தாலும் மற்ற நிலையில் உங்களுக்கு சிறப்பாகும். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்பது தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் நிச்சயமாக யோகத்தை தரப்போகிறது, நல்லது நடக்கப் போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.